அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் எண்ணி மூன்றே நாளில் இதை செய்யுங்கள், செல்வ வளம் பெருகும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் மனக்குறை, கஷ்டம், சிரமம் போன்ற அனைத்தும் நீங்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே சூரியனும் சந்திரனும் இணையக்கூடிய தருணம் என்பது அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமாவாசை தினமாக பார்க்கப்படுகிறது. அன்றைய தினத்தில் முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வது கூடுதல் சிறப்பு என்று பார்க்கப்படக்கூடிய இந்த வேளையில் வருடத்தில் எத்தனையோ அமாவாசைகள் வந்தாலும் ராசியின் அதிபதியான குரு பகவானுடன் சூரியனும் சந்திரனும் இணைந்து வலம் வரக்கூடிய அமாவாசை என்பது சற்று கூடுதல் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எனவே எண்ணி மூன்றே நாளில் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் இதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதியான குரு சப்தமத்தில் இருக்கும்போது சப்தமஸ்தானத்தில் சூரியன் மற்றும் புதன், அஷ்டமத்தில் இருக்கும்போது சூரியன் மற்றும் குருவுடன் இணைந்து சந்திரன் வலம் வரப்போகிறாருங்க. சூரியன், சந்திரன் மற்றும் குரு ஆகிய மூன்று கிரகநிலைகள் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழாம் இடத்தில் அமைந்திருப்பது மிக பெரிய அளவிலான அதிரடியான மாற்றத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவேதான் எண்ணி மூன்றே நாளில் உறுதியாக அமாவாசை தினத்தன்று முன்னோர் வழிபாட்டையும் அமாவாசை விரத வழிபாட்டையும் மேற்கொள்வதன் மூலம் தர்ப்பணம் கொடுப்பதன் மூலம் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிச்சயம் நிறைவாக கிடைப்பதோடு செல்வ வளம் பெருகுவதற்கான அற்புதமான சந்தர்ப்பமாகவும் மிக பெரிய அளவில் மனக்குறை, வேதனை, கஷ்டம், சிரமம் என்று இருக்கக்கூடிய அத்தனையும் நீங்கி மிக சிறப்பான முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பமாகவும் இந்த வேலை அமைய போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வேளையில் ராசியின் அதிபதியான குருவின் சுப பார்வையும் ஜென்ம ராசிக்கு கிடைக்கிறது. குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைவான முன்னேற்ற வாய்ப்புகளும் உறுதியாகவே இந்த வேளையில் தேடி வருகிறது. எனவேதான் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அமாவாசை தினமாக இந்த தருணம் பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது மிக சிறப்பாக மூன்று கிரகநிலைகள் சப்தமஸ்தானம், கலஸ்தரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழாம் இடத்தில் வலம் வருவதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றமும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பமும் உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் திட்டமிடுதலை காட்டிலும் அஷ்டமத்தில் வித்யாகாரகரான புதன் இருப்பதும் சற்று சாதகமான சூழலை உருவாக்குகிறது. உணர்ச்சி வசப்படாமல் நிதானத்துடன் செயல்படுவதற்கான சந்தர்ப்பமும் உண்டு. ராசியின் அதிபதியான குருவிற்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய சனி ஆட்சி பலம் பெற்று தைரியஸ்தானத்தில் வலம் வருகிறார். அவருடன் இணைந்து ராகுவும் வலம் வருகிறார். சனி மற்றும் ராகு இணைந்திருக்கக்கூடிய தருணம் நினைப்பதை காட்டிலும் வெற்றிக்கான பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்குகிறது. எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான சந்தர்ப்பங்களை உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பது மிக சிறப்பான வாய்ப்பையும் வளர்ச்சியையும் நிறைவாகவே அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த தருணம் அமைகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாயும் மோட்சக்காரகன் என்று அழைக்கக்கூடிய கேதுவும் இணைந்து ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை வலுப்படுத்துவது பல வகையில் நன்மை நிறைவாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் அனைத்தும் இந்த தருணத்தில் விலகுவதோடு முன்னேற்றத்திற்கான அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி வரும். மோட்சக்காரகனும் மங்களக்காரகனும் இணைந்து பாக்கியஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம் போன்றவை நீங்கி பல வகையில நன்மை நிறைவாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது சுக்கிரன் மிக வலுவாக பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தில் வலம் வருகிறாருங்க. சுக்கிரன் ஐந்தில் இருப்பது ஐயமின்றி பல பணிகளை மேற்கொள்வதோடு நிறைந்த தனலாபத்தையும் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கக்கூடிய சிறப்பான சந்தர்ப்பமாக பார்க்கப்படுகிறது. இப்படி தனுசு ராசிக்காரர்களுக்கு நவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய 9 கிரகநிலைகளின் அமைப்பும் இந்த வேளையில் இருக்கக்கூடிய தருணம் என்பது மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் போது இந்த தருணத்தில் அமாவாசை விரத வழிபாட்டை மேற்கொள்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் தனுசு ராசிக்காரர்களுக்கு பல சிக்கல்கள், சிரமங்களை விலக்கி மனக்குறையை விலக்கி செல்வ விளத்தையும் செல்வ செழிப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். பல்வேறு வகையான தோஷங்களையும் உறுதியாக நீக்கி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை தனுசு ராசிக்காரர்களுக்கு. இந்த அமாவாசை விரத வழிபாட்டை எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்றால், அமாவாசை தினத்தன்று அதிகாலையில் எழுந்து நீராடி எள்ளும் நீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். மனதார முன்னோர்களை நினைத்து வழிபடுவதால் அவர்களுடைய ஆன்மா இளைப்பாறுதல் பெறுவதோடு மட்டுமல்லாது அவர்களுடைய ஆசீர்வாதமும் நிறைந்த அருளும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கிடைக்கும். அப்படி கிடைப்பதால் மிக பெரிய அளவிலான மனக்குறை, கஷ்டம், சிரமம் விலகி தங்களுடைய வாழ்வில் சுபிட்சமும் மகிழ்ச்சியும் நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கும். இந்த வழிபாட்டை யார் மேற்கொள்ள வேண்டும் என்றால் தாய் தந்தை இல்லாத நபர்கள் மேற்கொள்ளலாம். சகோதரர் அல்லது கணவர் இருக்கும் பட்சத்தில் பெண்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்வதை தவிர்க்க வேண்டும். மேலும் இந்த தருணத்தில் அமாவாசை விரத வழிபாட்டை சரியான முறையில் நீர்நிலைகளுக்கு சென்று தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்வதால் நிறைந்த நன்மையும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் உறுதியாகவே கிடைக்கும். நீர்நிலைகளுக்கு சென்று வழிபாடு செய்ய இயலாதவர்கள் வீட்டிலேயே இந்த வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலமாகவும் நிறைந்த நன்மையை பெறுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான அற்புதமான சந்தர்ப்பம் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. அமாவாசை தினத்தன்று செய்ய வேண்டியவையாக எவையெல்லாம் பார்க்கப்படுகின்றன. தவறாமல் தர்ப்பணம் கொடுத்து முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். முன்னோர் வழிபாட்டிற்கு பிறகுதான் இறை வழிபாடு என்று சொல்லப்பட்டதிலிருந்து இந்த வழிபாட்டிற்கான முக்கியத்துவத்தை நாம் புரிந்து கொள்ளலாம். அதோடு மட்டுமல்லாது அன்றைய தினத்தில் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வது, இறை வழிபாட்டையும் மேற்கொள்வது மும்மடங்கு நன்மையை தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கும். மிக பெரிய அளவிலான சிரமம், சிக்கல், தடை என்றிருக்கக்கூடிய அனைத்து காரியங்களையும் விலக்கி தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் மனநிறைவும் நிச்சயமாக கிடைக்கும். அன்றைய தினத்தில் தவறாமல் விரதமிருந்து படையல் இட வேண்டும். படையலிட்டதற்கு பிறகு முன்னோரை நினைத்து வழங்க வேண்டும். விரதத்தை முடிப்பதற்கு முன் தவறாமல் காகைக்கு உணவளிக்க வேண்டும். இதனால் முன்னோரின் ஆசீர்வாதம் நிறைவாக கிடைக்கும். அன்றைய தினத்தில் தங்களால் இயன்றவரை தான தர்மங்களை செய்வது நல்லது. குறிப்பாக அன்னதானம் செய்வது மிக பெரிய அளவிலான வளர்ச்சியை தங்களுடைய வாழ்வில் செல்வ செழிப்பு உயர்வதற்கான சந்தர்ப்பத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அன்றைய தினத்தில் குளிகை நேரத்தில் தங்கம் வாங்குதல் போன்ற பணிகளையும் மேற்கொள்ளலாம். வளர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பணிகளை மேற்கொள்ளும் போது நிறைந்த நன்மை கிடைக்கும். அதே சமயம் தீர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பணிகளை மேற்கொள்ளக்கூடாது. கடன் கொடுத்தல், கடனை வாங்குதல் போன்றவற்றை மேற்கொள்ளக்கூடாது. அதிக கவனத்துடன் இருக்க வேண்டும். அமாவாசை தினத்தன்று செய்யக்கூடாதவையாக எவையெல்லாம் பார்க்கப்படுகிறது. புதிய முயற்சிகள், சுபகாரியங்கள் போன்றவற்றை மேற்கொள்வதை தவிர்க்க வேண்டும். மற்றவர்களிடம் கோபமாக பேசுவது, தேவையற்ற வீண் வாக்குவாதங்களை மேற்கொள்வது போன்றவற்றை உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்கள் தவிர்க்க வேண்டும். இறைச்சி சாப்பிடுவதையும் தவிர்ப்பது நல்லது. அதோடு மட்டுமல்லாது வீட்டின் முன் கோலம் போடுவதை தவிர்ப்பது அமாவாசை வழிபாட்டிற்கு மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. முன்னோரின் வருகையை உறுதி செய்யக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இருக்கிறது. அது மட்டுமல்லாது புதிதாக வீடு கட்டுதல், கிரக பிரவேசம் செய்தல் போன்ற பணிகளையும் பொதுவாக மேற்கொள்வது நல்லதாக அமையாது. ஆனால் அதே சமயம் நீங்கள் பிறந்த தேதியின் அடிப்படையில் தசாபுத்திகளை கணக்கிட்டு ஜாதகத்தின் அடிப்படையில் சில பணிகளை மேற்கொள்வது நல்லதாக அமையும். அந்த நேரத்தில் அமாவாசை தினத்தில் துவங்குவது அற்புதமான மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே உங்களுடைய பிறந்த தேதியின் அடிப்படையில் அதை மேற்கொள்ளுங்கள். நிறைவான மாற்றம் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. இப்படி முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதால் நிச்சயமாக பல அதிரடியான மாறுதல் தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்வில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் நிறைவாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை.